அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவில்களில் இல்லாத அதிசயங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அதிசயம் தற்போது கோவிலில் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு முருகனுடைய கோவிலில் முருகனுடைய வாகனமான ஒரு மயில் செய்த அதிசயம்தான் இப்போது பக்தர்கள் மத்தியில் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே முருகன் கோவிலில் பூஜை நடந்து முடியும் வர பக்தர்களுக்கு காத்திருந்த ஒரு அதிசயம்தான் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி தாங்க இப்போ ரொம்பவே சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய அது. அதாவது ஒரு முருகப்பெருமானுக்கு இங்கு தீபாராதனை காட்டுறாங்க. அந்த தீபாராதனையை பக்தர்களுக்கு முன்பாக நின்று அவருடைய வாகனமான முருகப்பெருமானின் வாகனமான இந்த மயில் அந்த தீபாராதனை முடியும் வரையும் அங்கேயே இருந்து கண்டுகளித்துட்டு அந்த முருகப்பெருமானை வணங்கியது போலவே ஒரு காட்சி இருக்கு. அப்பிறகு அர்ச்சகர் அந்த மயிலுக்கும் ஒரு தீபாராதனையை காட்டுறாரு. அதற்கு பிறகுதான் அந்த மயில் அங்கிருந்து சென்றதான். இது பார்க்கும்போது என்னதான் அந்த நாம் புராணங்கள் வழியாக சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த உயிரினத்திற்கும் அந்த பக்தி அந்த கடவுளுடைய பக்தி புரிகிறது அப்படிங்கிறத நாம எடுத்துக்கணும். அப்படியே இந்த மயிலானது முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய தீபாராதனையில கலந்து கொண்டு என்ன வேண்டியதோ அது அந்த மயிலுக்கு தான் தெரியும். இப்படி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இப்போதே உங்க மனசுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை நீங்க வேண்டிக் கொள்ளுங்க. முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று கீழே கமெண்ட் பாக்ஸ்ல வாசகத்தை பதிவிட்டுருங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்னும் முருகப்பெருமான் கண் திறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைரலான விஷயமும் இந்த சமயத்துல சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதுவும் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமா நிறைய பேர் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லணுங்க. அதாவது ஜோதிடம், ஜாதகம் இவை எல்லாமே நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடியது. அந்த வகையில மட்டும் இல்லாம இப்ப நமக்கு ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துகிட்டே இருக்கு, ஒரு கெட்டது நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அது ஏதாவது ஒரு கெடுதல் யாராவது ஒரு விஷயமா இருக்கலாம். அவையெல்லாம் சரியாகணும் அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொள்ளும்போது அதற்கான சரியான வழிகாட்டுதலா பரிகாரங்கள் சொல்றாங்க. அதன் மூலமா நல்லதொரு பலனை பெறலாம். ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே போல கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அவர்களுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அந்த நம்பரை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. சரி, இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
பல்லடத்துல தண்டாயுதபாணி கோவில் ஒன்று இருக்குங்க. மாதப்பூர் முத்துக்குமார சுவாமி மலை கோவில் உள்ளிட்ட முருகன் கோவில்கள் இருக்கு. இங்கு சூரசம்ஹாரம் உள்ளிட்ட விழாக்கள் ரொம்ப விமர்சையா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பல்லடம் அருகில இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல உச்சிகால பூஜை ஒன்று நடந்திருக்கு. அப்போ கோவிலினுடைய கருவறைக்கு ஒரு மயில் ஒன்று வந்திருக்கு. இந்த மயில் கோவிலில் பூஜை முடியும் வரை காத்திருந்து தரிசனம் செய்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோவானது தற்போது ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் முருகப்பெருமானுக்கு தீபாராதனை காட்டப்படுது. அதை மக்களை போலவே இந்த மயிலும் கண்குளிர ரசித்து பார்க்கிறது. கோவில் குருக்கள் மயிலுக்கு சே மயிலுக்கும் சேர்த்து ஒரு தீபாராதனையை காட்டுறாரு. அதன் பிறகு எல்லாம் முடிந்ததும் அந்த மயில் அந்த இடத்தை விட்டு கிளம்பி செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். முருகப்பெருமானுடைய வாகனமான இந்த மயில், இந்த காலடியில கரு நாகம் பிடிபட்டிருக்கக்கூடிய மயில், இந்த நாகம் கொல்லப்படுவதில்லை. ஆனால் காலடியில கட்டப்ப கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நாகத்தினுடைய விஷமானது அதன் உள்ளே இருக்கும் வரை எதுவுமே செய்வதில்லை என்றும் சொல்றாங்க. ஆனா அது வெளியிட்டாலோ அது மிக பெரும் பேராபத்தா. அது போலதான் அகந்தையானது உள்ளுக்குள் இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதை வெளியே காட்டினோம் அப்படின்னா ஆசைகள் ஏற்பட்டு பல கெட்ட விளைவுகள் ஏற்படும். விஷ ஜந்துவாகிய பாம்பு என்னும் அகந்தையை காலடியில் போட்டு கட்டுப்படுத்தி புற அழகில் இருந்து கவனத்தை திருப்பினா மட்டுமே இந்த இறைவனை அறிய முடியும் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது இந்த மயிலினுடைய வாகனம் அப்படின்னு சொல்லலாம். அடடா, முருகப்பெருமானுடைய மயிலும் மயிலுக்கு காலடியில இருக்கக்கூடிய இந்த நாகத்திற்கும் இவ்வளவு பெரிய ஒரு அர்த்தம் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இப்படி இந்த முருகப்பெருமானை தரிசித்தக்கூடிய மயில் அப்படின்னு சொல்லும்போது அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. சாதாரணமா மக்கள் இல்லாத போது, பூஜை இல்லாத போது அந்த மயில் வெளிப்பட்டு இருந்தா கூட இவ்வளவு விஷயமாக தெரிஞ்சிருக்காதுங்க. ஆனா அந்த மயிலானது முருகப்பெருமானுடைய கருவறையை நோக்கி பூஜையின் போது மக்களோடு மக்களாக நின்று பார்த்தது தான் இங்கு மிக பெரும் ஒரு உச்சமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னே சொல்லலாம். இது போல மற்றொரு விஷயமும் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னா என்னன்னு கேட்டா, கோவை அருகில முருகன் கோவில்ல நடந்த சம்பவம் தான் இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வருதுங்க. அதாவது இது வ இணையதளங்கள்ல வைரலாகி கொண்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கோவை பெரிய நாயக்கன் பாளையம் அருகில வீரபாண்டி பிரிவில் செல்வ விநாயகர் கோவில் ஒன்று இருக்கு. இந்த கோவில் சுற்று வட்டாரத்திலேயே ரொம்ப புகழ்பெற்ற கோயிலா சொல்றாங்க. அந்த கோவில்ல பல்வேறு ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து போறது வழக்கம்தான். இதனால இருபது வருடங்களுக்கு முன்பு இந்த கோவில் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கு. இந்த கோவிலுடைய வளாகத்துல பிரதான தெய்வமாக செல்வ விநாயகர் அருள்பாலித்து வராரு. இந்த கோவில் வளாகத்துல கன்னிமூல கணபதி, கல்யாண முருகர், பாலமுருகன், வீர ஆஞ்சநேயர், நவகிரக சன்னதிகள் இருக்கு. எனவே பக்தர்களுடைய வருகை எப்போதுமே இங்கு ரொம்ப பரபரப்பாகத்தான் இருக்குமா. இந்த கோவிலுடைய வளாகத்துல இங்கு இந்த பூஜை நடந்திருக்கு. அப்போது கோவிலுடைய அர்ச்சகர் பூஜையை முடிச்சிட்டு சன்னதியினுடைய கதவை அடைக்க போயிருக்காரு. அப்போ கோவிலுடைய வளாகத்துல இருந்த பாலமுருகன் சிலை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலை கண் திறந்திருப்பது போல ஒரு தோற்றம் இருந்திருக்கு. உடனடியாக அவர் மற்றவங்க கிட்ட தகவல் தெரிவித்திருக்காரு. உடனே கோவில் வளாகத்துல இருந்த மொத்த பேரும் திரண்டு முருகனை வழிபட்டிருக்காங்க. இது பற்றி தகவல் அந்த பகுதி முழுவதும் விரைந்து பரவி இருக்கு. இது பற்றி தகவல் கிடைத்ததும் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அங்கு நிறைய பேர் வந்து குவிந்திருக்காங்க. வேலைக்கு சென்று திரும்பி மக்களும் ஏராளமே ஏராளமானவர் இந்த கோவிலில் திரண்டிருக்காங்க. இரவெல்லாம் பக்தர்கள் வந்தபடியே இருந்திருக்காங்க. மேலும் இதை நிறைய பேர் படம் பிடித்து இந்த சோஷியல் மீடியாக்களில் இணையதளங்கள் வழியாக பரவ விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த மயிலானது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்லடம் கோவிலில் இப்படி ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது வடமலையப்பன் முருகன் கோவிலில் இப்படி ஒரு சிறப்பான விஷயம் நடந்திருக்கு. அந்த மூலஸ்தானத்திற்கு எதிரே மயிலானது வந்து நின்று வணங்கிய கோலம் என்பது நாம் முன்பு பார்த்தோம். அது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான காட்சியாக இருந்தது அப்படின்னும் பக்தர்கள் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் இது போன்ற ஒரு காட்சியை நாங்கள் கண்டது கிடையாது. இப்படி முருகப்பெருமானுடைய வாகனமான அந்த மயிலே இப்படி வந்து முருகப்பெருமானை வணங்கியது என்பது எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயம் அப்படின்னு பேசியிருக்காங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாடுங்க. எத்தனை கடவுளை வணங்கினாலும் சரி, முருகனுடைய வழிபாடு தான் நமக்கு முதன்மையான வழிபாடாக சொல்லலாம். அதாவது முதன்மை ஆவதும் அழிவதும் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய ஆதியும் அந்தமும் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் முருகப்பெரும் இந்த சிவபெருமானுடைய மகனான முருகப்பெருமானுடைய வழிபாடும் உண்டு. அந்த தகப்பனுக்கே பாடம் சொன்ன தகப்பன் சுவாமியான முருகப்பெருமானுடைய வழிபாட்டை நாம் எங்குமே மேற்கொள்ளலாம். அப்படி முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் இது போன்ற ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்திருக்கு. அந்த மயில் அன்றைக்கு ஏன் அங்கு வந்து வழிபட்டது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயமா கூட இருக்கலாம். இருந்தாலும் இப்படி பக்தர்களுடைய வழிபாட்டில் அந்த பூஜையின் நடுவிலே தானாக வந்து நின்று அந்த மயில் அங்கு முருகப்பெருமானையே உற்று நோக்கி பார்த்து கொண்டே இருந்ததாம். அதன் பிறகு அங்கு நடக்கக்கூடிய பூஜையானது அந்த அழகான முருகப்பெருமானுக்கு அங்கு மலர்களால அழகான அலங்காரம் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. அந்த அலங்காரத்தை கண்டு அங்கு மெய்மறந்து நின்றதா அல்லது முருகப்பெருமானுக்கு காட்டப்பட்ட தீபாராதனையை பார்த்து அந்த மயில் மெய்மறந்து நின்றதா என்று சொல்ல தெரியாது. ஆனாலும் இப்படி பல்லடத்தில் ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்திருக்கு என்று சொல்லலாம். அங்கு தீபாராதனை அந்த மயிலுக்கும் காட்டிய பிறகுதான் அந்த மயில் அந்த பக்தியிலிருந்தே வெளிவந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய காட்சி இன்னுமே பிரமிப்பு.
இருந்து மக்களை வெளிக்கொணர முடியவில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அது ஒரு அழகான அற்புதமான காட்சியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இந்த வழிபாடு அந்த மயிலுக்கு மட்டும் அல்லாமல் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே இந்த ஒரு வழிபாடானது சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் முருக பக்தர் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் முருகப்பெருமானுடைய வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.